Hello connecting channel people, நம்மளோட விஜயகாந்த் சார் இப்போ வந்து இறந்துட்ட நிலையில் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் சோசியல் மீடியாவில் வலம் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த வரிசையில் அவர் வந்து அவர் ரொம்ப நாளாக பயன்படுத்திகிட்டு இருக்க பொருட்கள் எல்லாத்தையுமே ஒரு பெட்டிக்குள்ளே போட்டு சேகரிச்சதாகவும், அந்த பெட்டி இப்போ அவங்க வீட்டில் வந்து கண்பட்டு அதை பார்த்து திறந்து பார்த்து அதில் இருக்க விஷயங்கள்லாம் ரொம்ப நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கதாகவும் ஒரு சில விஷயங்கள் சோசியல் மீடியாவில் வலம் வந்துட்டுருக்கு. அது என்ன ஏது அப்படின்றத அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல் விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட விஜயகாந்த் சார் வந்து ரொம்ப வருஷமாக வந்து சினிமாவில் இருந்துகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து நிறைய ஆர்டிஸ்ட் கூட வேலை செஞ்சுருக்காரு. அந்த ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் கூடயுமே வேலை செய்யும் போதும் ஒரு ஒரு ஸ்பாட்லையுமே இருக்கும்போதும் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு புகைப்படங்கள் எடுத்துப்பாராம். அதாவது வந்து எந்த ஆர்டிஸ்ட் கூட நடித்தாலும் சரி, எந்த டைரக்டர் கூட ஒர்க் பண்ணாலும் சரி, அவங்க எல்லாரு கூடயுமே ஒரு ஒரு புகைப்படம் எடுத்து வச்சுப்பாராம். அந்த புகைப்படங்கள் தான் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அதை அவங்க மெமரிஸாக அந்த படத்தை தாண்டி அவர் கூட நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம், இவங்க கூட நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு மெமரிஸாக அந்த ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுருப்பாராம். அந்த எல்லா ஃபோட்டோஸுமே இப்போ அந்த இரும்பு பெட்டிக்குள்ளே வந்து அடைச்சி வச்சுருக்காராம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் முதல் முதல்ல வாங்கின பேனா, அது மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல வந்து அவர் வந்து ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்குலாம் வந்து பேனா வச்சுருப்பாராம். ஒரு சில நோட்ஸ் வச்சுருப்பாராம். அந்த நோட்ஸ்லாம் கூட அதை வந்து இரும்பு பெட்டிக்குள்ளே தான் வச்சுருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து கலைஞர் கூட நிறைய இடத்துல வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அவரோட சினிமா வசனங்கள்லாம் பேசி தான் அவர் வந்து தமிழ் சினிமாக்குள்ளே நுழைஞ்சார் அப்படின்னும் போது அதுக்கான தேவையான பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் கலைஞர்கிட்டேருந்து கையெழுத்து வாங்கப்பட்ட பேனா, அந்த இதெல்லாம் வந்து உள்ளே வச்சுருக்காராம். அவர் எல்லார் மேலேயுமே ஒரு மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய ஆட்கள் அப்படின்றதுக்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக தான் இருந்துகிட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் பர்சனல் லைஃப்க்காக வந்து அவங்க பசங்க அவங்கெல்லாம் சேர்ந்து முதல் முதல்ல எடுத்த புகைப்படம், அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒய்ஃப் கூட அவர் முதல் முதல்ல எடுத்த புகைப்படம், அவங்க ஒய்ஃபை முதல் முதல்ல இவர் எடுத்த புகைப்படம்னு சொல்லி இது எல்லாத்தையுமே சேகரித்து வச்சிருக்காரு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவர் முதல் முதல்ல அவர் கட்சிக்காக வாங்கின பேட்ச்சு, அது மட்டும் இல்லாமல் அவங்க கட்சி உறுப்பினரோட பேட்ச், இது எல்லாத்தையுமே அவர் வந்து சேகரித்து வச்சிருக்காரு. இவங்களோட நெருங்கிய மொத்த நினைப்புமே வந்து அந்த இரும்பு பெட்டி கூட அடைச்சி வச்சிருக்காரு. அதை பார்த்து இப்போ பிரேமலதா விஜயகாந்த் அவங்க பசங்க எல்லாமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்களாம். அவங்க மெமரிஸ்லாம் ஷேர் பண்ணிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோ.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.